ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேர்க்கடலையை ஒரு பிடி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம், என்கிட்ட இல்லை. வேர்க்கடலை வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளெல்லாம் ரெடியூஸ் பண்ணி நல்ல நரம்பு மண்டலத்தை வந்து ஃபங்க்ஷனாக உதவும். குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி தூண்டி கொடுக்கும். டெய்லி ஒரு பிடி வேர்க்கடலையை குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க அதிகமாக சாப்பிட வேணாம், பித்தமாக மாறிடும். அப்புறம் இப்போ மசாலா வறுக்கலாம். chow chow curry செய்கிறதுக்கு கொஞ் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வறுபட்டுருச்சா இல்லையான்னு ஒரு டவுட் வரும். நல்லா வந்து அது வறுபட்டோடனே ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் துருவனதாகவும் இல்லை கட் பண்ணதாக எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு அதையும் வந்து நல்லா வறுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அப்படியே மசாலாவை கொஞ்சம் ஆற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம காயை வதக்கிட்டு இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ காய் வதக்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஒரு பேனில் ஊற்றிக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இடித்து வச்சுக்கோங்க. அரைச்சி போட வேணாம், இடித்து போடுங்க, நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இஞ்சி வேணாம், பூண்டு மட்டும் போடுங்க. chow chow காய் ஒன்று எடுத்து நல்லா ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. chow chow கா காய் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால போன் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உதவும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் சாப்பிடலாம். நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகும். ஏன்னா இது தண்ணி காயில் நல்லா யூரின் போகும், நல்லா வந்து வெயிட் லாஸ் ஆகும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவோட நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சதை ஆட் பண்ணி இதுக்கான பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. காய் நல்லா வேக விட்டாச்சு. பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. Red chilli powder, Kashmiri chilli powder வேணும்னா ஆட் பண்ணலாம், வேண்டாட்டி விட்டுடலாம். நான் கலருக்காக வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வரமிளகாத்தூள் கண்டிப்பாக போடணும். Red chilli powder, Kashmiri chilli powder அது ஆப்ஷனல் தான். இப்போ மூணு தக்காளி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். பாருங்கள், காய் இப்போவே உடச்சி பார்த்தா உடையிற ஸ்டேஜ் இருக்கணும். அந்தளவுக்கு வெங்காயம் தக்காளி காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு நல்லா எண்ணெயிலே வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போயிடும். கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சுகர் பேஷண்ட்டும் இதை சாப்பிட்லாம். ரத்தத்தோட சர்க்கரை அளவு வந்து நல்லா கட்டுப்படுத்துங்க.
வளர்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நாங்களாம் ஹாஸ்டல் போனதுக்கப்புறம் தான் chow chow காயோட மகிமையே தெரிஞ்சுது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வந்து அதிகமாக இந்த காயெல்லாம் சேர்த்தவே மாட்டாங்க. ஒன்று முள்ளங்கி இல்லைன்னா முருங்கைக்காய் சாம்பார், அது மட்டும்தான். ஏன்னா டக்குன்னு வேலையாயிரும். இது யார் இவ்வளோ வேலை செய்கிறதுன்னு அவங்க செய்ய மாட்டாங்க. இல்லை பொரியல் கூட்டு அந்த மாதிரி செய்யலாம், அது ஈஸியாக இருக்கும். இந்த chow chow curry அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். எங்கள் வீட்டில் மார்னிங் சப்பாத்தி, மதியம் சாதம் ரெண்டுக்கும் சேர்ந்து இந்த chow chow curry தாங்க. பாப்பாவுக்கு வந்து மல்லி இலை போட்டால் பிடிக்காது, அதனால தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு நாங்கள் மல்லி இலை தூவி இறக்கியாச்சு. மணக்க மணக்க chow chow curry ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் மாறாமல் போடுங்க. கிரேவி சூப்பர் டேஸ்ட்டாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. பாருங்கள், கிரேவி எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு. Thank you for வாட்சிங்.